எடிட்ல எவ்வளோ கட் பண்ணணும்னா கட் பண்ணிருக்கலாம்ல. அப்போ நீங்க டிஆர்பிக்காக தானே பண்றீங்க. இப்போ அந்த இடத்துல அந்த பொண்ணு ஃபேஸ் அப்படி இருக்கு, அந்த வீட்டாளுங்க பாப்பாங்களே. விக்ரம் பொண்ணு சொன்னா உங்களுக்கு வலிச்சிருது, விக்ரம் கண்ணில் தண்ணி வந்தா உங்க கண்ணில் ரத்தம் வந்துருது, விக்ரம் ஏதோ புலம்புனா உங்க காதுல ரத்தம் வந்துருது. அவனை எலைட் செட் ப்ராப்பர்ட்டியா அவனை இந்த வாரம் உங்களுக்கு கொண்டு போகணும், அவனை வந்து டைட்டில் வின்னர் ஆக்கணும். கனி அதுவும் குரூப்பிசம் யூ பண்ண ஏன்பா பத்து பேர் சேர்ந்து பத்து வாரமா ஒரு பொண்ணை அடிக்கிறதுக்கும் ஒரு சில விஷயங்கள்ல எங்களுக்கான மாரல் சப்போர்ட் வேணும், எத்திக் சப்போர்ட் வேணும்னு உட்காந்து Vinoth பேச, Vinoth வந்து அவரு இவர் யாரும் கேட்கல, கமர் கிட்ட சொல்லிட்டே தான் இருக்கார். அவரோட எப்பயுமே அவர் எந்த விஷயத்தையுமே ஸ்ட்ராங்கா அட்ரஸ் பண்ண மாட்டார். கமருதீன் விஷயம் மட்டும் இல்லை, ஏன் விக்ரம் விஷயத்துல மட்டும் அவர் ஸ்ட்ராங்கா அட்ரஸ் பண்ணியிருக்காரா என்ன? கனி செய்யற தப்ப மட்டும் கேள்வி கேட்டிருக்காரா என்ன? சும்மா பேருக்கு இப்போ ஒரு ஒரு வாரமா வந்து ஆரம்பிச்சாரு, அப்புறம் ஆரம்பிச்ச ஸ்பீட்லேயே ஆஃப் ஆயிட்டாரு. அவள் தானே தவிர எப்பயுமே அவங்க ஸ்ட்ராங்கா எந்த பஞ்சாயத்துக்குமே அவர் போனதில்லை. ஏன் ரம்யா கிட்ட எல்லாம் கேள்வி கேட்டிருக்காரா என்ன? நோ, கமருதீன் கிட்ட மட்டும் கேள்வி கேட்கலன்னு சொல்றீங்க, பாரு கிட்ட மட்டும் கேள்வி கேட்கலன்னு சொல்றீங்க. ஏன் இதே பாருக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வாரம் அந்த பாரு கமருதீன் ஜெயிலில் இருக்கும்போது பாருக்கு சப்போர்ட் பண்ணி தான்டா உனக்கு பத்து ஓட்டு வந்தது, எனக்கு பதிமூணு ஓட்டு வந்ததுன்னு சொன்ன அதே Vinoth அதுக்கப்புறம் மூணு வாரம் பாரு பக்கமே எட்டி கூட பார்க்கல. திருப்பி இப்போ வந்தார், அப்போ திருப்பி அடிக்கிறீங்க, அப்போ திருப்பி அந்த மனுஷன் பேச மாட்டாரு. அப்போ வந்து அப்போ உங்களுக்கு நீங்க பச்சை என்ன சொல்ல வரீங்க? விக்ரம்க்கு, கனிக்கு, அரோராக்கு, எஃப்ஜேக்கு நான் சொம்பு தூக்குற மாதிரி அண்டா குண்டா தூக்குற மாதிரி உள்ள இருக்கவங்களும் தூக்குங்க, விக்ரம்க்கு அல்ல கையா இருங்க. ஏன்னா நாங்கள் விக்ரம டைட்டில் வின்னர் ஆக்க போறோம், அவருக்கு அல்ல கைங்களா நாலு பேர் வேணும், அவனால தனியாக கேம் ஆட முடியாது, அவன் ஒரு கோழை, அவனால பிசிக்கல் டாஸ்க்கும் பண்ண முடியாது, அதனால நாங்கள் பிசிக்கல் டாஸ்கே இந்த சீசன் ஃபுல்லாக வைக்கல, அவன் வாயை மட்டும் வச்சுக்கிட்டு தான் வண்டி ஓட்டுவான், அந்த வாயை வைக்கிறதுக்கு கிரியேட்டிவ் டீம்னு ஒன்று கிரியேட் பண்ணி கொடுப்போம், இல்லை குரூப்பிசம்குள்ளே தான் அவன் அவனோட பாட்சா செல்லுபடி ஆகும், அவனோட பருப்பு வேகும், அதனால அந்த குரூப்பிசமை நாங்களே கிரியேட் பண்ணி கொடுப்போம். கனி, எஃப்ஜே, சபரி, அரோரா அப்படின்னு சொல்லிட்டு வாரம் வாரம் அந்த குரூப்பிசமை இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருப்போம். இந்த வாரம் அந்த குரூப்பிசம்குள்ள சுவ ரம்யாவையும் வியானாவையும் தூக்கிட்டா ஆள் இருக்க மாட்டாங்கன்னு திவ்யாவை உள்ள விட்டுருக்கோம். அப்படி இருக்க பட்சத்தில் நாளைக்கு எஃப்ஜே திவ்யா லவ் கூட வரும், அதுக்கும் சப்போர்ட் பண்ணுவோம், நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா வியானா எடுத்துட்டா எஃப்ஜேக்கு வண்டி ஓட்ட ஆள் இருக்காது. ஆனால் அதே சமயத்தில் வியானாவை உள்ள வச்சா எஃப்ஜேவோட கேமும் பாதிக்கும். ஸோ வாரம் வாரம் புதுசாக ஒரு கண்டென்ட், லவ் கண்டென்ட் கொடுத்தா தான் எஃப்ஜேக்கு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஒரே கண்டென்ட் கொடுத்தா போர் அடிச்சிடும், ஒரே பொண்ணை வச்சு வண்டி ஓட்டினா. அதனால இதெல்லாம் நாங்கள் பண்ணுவோம் அந்த குரூப்பிசம்குள்ள. இதை நீங்கள் யாரும் கேள்விலாம் கேட்கக்கூடாது. அப்படி கேள்வி கேட்டு எக்ஸ்போஸ் பண்ணா ரம்யா வந்து இப்போ வந்து நாங்கள் மூணு வாரமாக ரம்யாவை உள்ள வச்சிருந்ததே வந்து கனி குரூப்புக்கு சப்போர்ட் பண்ணதா, இல்லை பார்வை எதிர்த்து கேள்வி கேட்கதா, கமருதீனுக்கு எதிர்க்கா ஸ்டெப் எடுக்கதா, சாண்ட்ராக்கு எதிர்க்கா ஸ்டெப் எடுக்கதா. ஆனால் அது ரிவர்ஸ் அடிச்சு ரம்யா வந்து கனி குரூப் பத்திலாம் வெளில சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, சாண்ட்ரா கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சாண்ட்ராவும் திவ்யாவும் சேர்ந்தாதான் பார்வை அடிக்க முடியும். ஆனால் சாண்ட்ராவும் திவ்யாவும் தனித்தனியாக புரிஞ்சா கனி குரூப் அடி வாங்கும். ஏன்னா சாண்ட்ரா கனி அடிக்கிறாங்க, திவ்யா வந்துட்டு தனியா நிற்கிறாங்க, திவ்யாவுக்கு சப்போர்ட் இல்லை. ஸோ இப்படிதான் நாங்கள் வந்து வீக்கெண்ட் வந்து Host வந்து நாங்கள் வந்து ஷோ வந்து இப்படிதான் கொண்டு போகணும்னு ஹோஸ்ட்டும் பிபி டீமும் டிசைட் பண்ணி, அதுவும் அந்த அரோரா உள்ள வச்சு தான் வந்து விக்ரம வின்ன வின்னர் ஆக்கணும், அரோரா ரன்னர் ஆக்கணும். எப்படி எப்படி விக்ரம வின்னர் ஆக்கணும், அரோராவை ரன்னர் ஆக்கணும். அதுக்கு நாங்கள் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்வோம்.